ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அமாவாசை. அமாவாசை இரவு வந்து ஏற்றக்கூடிய தீபத்தை பற்றி பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அமாவாசைக்கு வந்து பித்திருக்கள் வழிபாடெலாம் செய்வோம். அதை முடிச்சுட்டு சாயந்தர நேரத்தில் இந்த அகல் விளக்கை நீங்கள் ஏற்றி வைக்கணும். உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத சொல்லி உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எந்த தெய்வமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து விளக்கை வந்து ஏற்றி வைத்து உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னு வேண்டிக்கோங்க. நிச்சயம் வந்து நடக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கிடுவது, ஒரு கைப்பிடி அளவு ஒரு பச்சரிசி எடுத்து பரப்பி வச்சுக்கிடுவோம். அதற்கு மேலே ஒரு ரூபா நாணயத்தை வச்சுக்கிடுவோம். ஒரு அகல் விளக்கை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு சு நல்லெண்ணெய் வந்து நீங்கள் வந்து ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை எங்கே ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கொண்டுட்டு போய் உங்களுடைய பால்கனி இருந்துச்சுன்னா வெளி இடத்துல வந்து நீங்கள் ஏற்றுங்க. ஏற்றி முடிச்சுட்டு மறுநாள் வந்து இந்த அரிசியை பறவைகளுக்கும் நாணயத்தை சுபகாரியங்களுக்கும் நீங்கள் செலவழிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.